மீனராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க எல்லாம் எப்படி இருக்கீங்க வளமாகவும் நலமாகவும் நீங்க இருக்கணும்னு சொல்லி அந்த கடவுள்கிட்ட பிரார்த்தனை வச்சுக்கிட்டு இந்த வீடியோ பத்தி நான் தொடங்குறேன் தன்னுடைய பார்வையாலேயே பலன்களை தரக்கூடிய குரு பகவானை ராசி அதிபதியாக கொண்டவங்க மீன ராசிக்காரங்க தன்னுடைய கஷ்ட நஷ்டங்களை மறைச்சிக்கிறவங்க மீனராசியை பத்தி நம்ம நிறைய பேசியிருக்கோம் பேசாத ஒரு விஷயம் என்ன தெரியுமா இவங்க உண்மையை பேச ஆரம்பிச்சா ஒருத்தரும் உசுரோடு இருக்க முடியாது ஆட விட்டு வேடிக்கை பாக்குறதுனாலையும் இவங்க பேசாம அமைதியா இருக்கிறதுனாலையும் இவங்களால எதுவும் பண்ண முடியாதுன்னு நினைச்சிட்டு இருக்கீங்க ஆனா இவங்களால முடியாது எதுவும் இல்லை நான் செஞ்சேன்னா உன்னுடைய வாழ்க்கை நிலைக்காதுங்கறதுனால விட்டு ஒதுங்கி நிக்கிறீங்க என்னங்க மீன ராசிக்காரங்களே நம்ம சொல்ற விஷயம் உண்மைதானே எல்லாருக்குமே உங்கள் மீது ஒருவேளை அவன் பண்ணிடுவானோ ஒருவேளை இவன் பண்ணிடுவானோன்ற பயம் இருக்குது அப்படி இருந்தாலும் நீங்க செய்ய மாட்டேங்கிற தைரியத்துல அவங்க ஆடிக்கிட்டு இருக்காங்க அதை அப்படியே போகட்டும்னு நீங்களும் விட்டாச்சு ஸோ மீனராசியை பொறுத்த வரைக்கும் தலைமை பார்த்துருப்பீங்க மார்ச் முப்பத்தி ஒன்னாம் தேதி முடியறதுக்குள்ள உங்களுக்கு இருக்கக்கூடிய எட்டு பிரச்சனைகள் முடிவுக்கு வரப்போகுது இந்த மனுஷனுடைய வாழ்க்கையை எட்டு எடுத்த பிரிச்சுக்கோன்னு சொல்வேன் அப்படிதாங்க இந்த ஒரு எட்டு பிரச்சனை தான் உங்களுடைய வாழ்க்கையே இப்போ வரைக்கும் கண்ணீரும் கம்பளையுமா வச்சிருக்கு அந்த கண்ணீரை துடைக்கணும் அப்படின்னா அதுக்கான மாற்றத்தை கொடுக்கணும் அது நீங்க எத்தனையோ தெய்வங்கள்கிட்ட வேண்டுதல வச்சாச்சு வணங்கியாச்சு ஆனால் நம்ம ஒரு விஷயம் வந்து மறந்துட்டோம் நமக்கு நடக்கக்கூடிய நல்லதுக்கும் கெட்டதுக்கும் கிரகங்கள் அப்படிங்கிறவங்க முழு பலனை ஏற்கிறாங்க என்னதான் முழு சுபகரமா இருக்கக்கூடிய குரு பகவானை ராசி அதிபதியாக நீங்க கொண்டிருந்தாலும் மற்ற கிரகங்களுடைய தாக்கத்தினால உங்களால வாழ்க்கையில வெற்றி அடைய முடியல குரு பகவானை பொறுத்த வரைக்கும் உங்களை பாதுகாக்க ட்ரை பண்றாரு ஆனா மற்ற கிரகங்கள் ரொம்ப ஃபோர்ஸா இருக்காங்க ஆனா இப்ப வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த எட்டு பிரச்சனை சரியாகிறதுக்கு காரணம் மத்த கிரகங்கள் இருக்காங்க இல்லையா அவங்க உங்களுக்கு சாதகமா வந்து உட்கார்றாங்க அது என்ன ஏதுங்கறத தெளிவா பாக்கலாங்க பொதுவாவே வீரராசிக்காரங்க குரு பகவானை அதிபதியா கொண்டுவங்க உங்களுக்கு எல்லாருக்கும் நான் ஒரு கேள்விங்க வீராசிக்காரங்க எல்லாரும் சொல்லுவீங்கம்மா எனக்கு கஷ்டமா இருக்கு நான் என்ன பண்ணாலும் எனக்கு நடக்கல நானும் முயற்சி பண்ணிட்டேன் பல வருஷமா முயற்சி பண்றேன் எதுவுமே எனக்கு மாறலன்னு சொல்றீங்க சரி ஆமா இல்லன்னா சொல்ல யாரெல்லாம் ஒவ்வொரு வியாழக்கிழமையும் அசைவ உணவு சாப்பிடாம நீங்க விரதம் இருக்கிறத அப்பாற்பட்ட விஷயங்க நீங்க வந்து பக்தி தான் தானே சொல்ல அதே மாதிரி வியாழக்கிழமைகள் தோறும் குரு பகவானுக்கு தீபம் ஏற்றி வழிபாடு செய்றீங்க மஞ்சள் நிறத்தை அதிகமா பயன்படுத்துறீங்க உங்க வீட்டு தோட்டத்துல இல்லை உங்க வீட்டை சுத்தி மஞ்சள் நிற பூக்களை தரக்கூடிய செடிகளை வச்சிருக்கீங்களா இதெல்லாம் இருக்குதுமா ஆனா எனக்கு வாழ்க்கையில மாற்றம் இல்லைன்னு சொன்னீங்கன்னா நான் உங்களுக்கு பதில் சொல்றேன் உங்களுக்கு தனிப்பட்ட ஜாதகத்தை அனுப்புங்க கண்டிப்பா நான் பதில் சொல்றேன் ஏன்னா நமக்கு இப்போ ஒரு வீடு இருக்கு அப்படின்னாக்கா நமக்கு அப்பா முக்கியம் அப்பா தான் குடும்ப தலைவன் அவருடைய சம்பாத்தியம் அவருடைய தான் அந்த குடும்பம் வந்து ரொம்ப அற்புதமா முன்னேற்றத்துக்கு வரும் அதுதான் உடைய ராசி அதிபதியுடைய வளர்ச்சி இல்லாம உங்க ராசி அதிபதியை நீங்க வணங்காம அவருக்கு தோதா நீங்க நடக்காம உங்க வாழ்க்கையில நீ என்ன முட்டினாலும் என்ன மோதினாலும் மாற்றம் வராது இது வந்து உண்மை வின எழுதி வச்சுக்கோங்க அட என்னம்மா நீ இப்படி பொசுக்குன்னு சொல்லிட்டேன்னு ஒரு சிலர் கேட்டாலும் சரி இல்ல அமைதியா இருந்தாலும் சரிங்க சரி இத்தனை நாள் எப்படியும் ஆனா இனி வரக்கூடிய நாட்கள்ல கட்டாயம் குரு பகவான வழிபாடு செய்யும் புரியுதுங்களா எல்லாருக்கும் சொல்றேன் இந்த ராசிக்காரர்களும் இல்ல எந்த ராசி சேர்ந்தவங்களா இருந்தாலும் சரிங்க எந்த நீங்க நட்சத்திரத்துல பிறந்தாலும் சரி ராசி அதிபதிய அப்பப்போ வழிபாடு செய்து அவருடைய பலத்தை கூட்டுவதன் காரணம் உங்களுக்கு பலம் கூடும் உங்களுக்கு இருக்கக்கூடிய பாதிப்புகள் விலகும் சரியா மீன ராசிக்காரன் குரு வழிபாடு செய்யணும் எப்படி வழிபாடு செய்யணும்னு சேர்த்து சொல்றேங்க கேட்டுக்கோங்க குரு பகவானை நீ வழிபாடு செய்யறதுனால நினைச்சது நிறைவேறும் குறிப்பா செல்வம் பெருகும் சரிங்களா இப்போ அவரு வந்து சகல விதங்களுக்கும் முன்னெடுத்து தரக்கூடியவர் குருவை ஆதாரம் வச்சுதான் நமக்கு எல்லாமே நடக்கும் இவர் நினைச்சாரு அப்படின்னா நமக்கு திருமணம் கைக்கூடும் குழந்தை வரம் கிடைக்கும் தொழில் நல்லா இருக்கும் குடும்ப விருத்தி ஆகும் குடும்பத்துல கூடிய சுப நிகழ்ச்சிகளுக்கு இவர் தான் பொறுப்பு எல்லா விதமான சகல சௌபாகியங்களும் நம்மளை நாடி வருவதற்கு இவருடைய பார்வை நமக்கு ரொம்ப முக்கியம் ஆனா நம்மள பல பேருக்கு வந்து பார்த்தோம்னாக்கா குரு பகவானுக்கும் குரு தட்சிணாமூர்த்திக்குமே வித்தியாசம் தெரியல நவகரங்கள்ல வடக்கு பார்த்த மாதிரி அமர்ந்திருப்பவர் தான் குரு பகவான் மஞ்சள் நிற வஸ்திரம் போட்டிருப்பாரு அதே மாதிரி ஆலயத்துல தெற்கு நோக்கி சின்முதிரை காட்டி அமர்ந்திருக்கூடிய தட்சிணாமூர்த்தி இவங்க ரெண்டு பேருமே ஞானத்தை தான் ஆனா இரண்டு தெய்வங்களுடைய வித்தியாசத்தை உணர்ந்து அவங்களுக்கு உரிய மந்திரத்தை சொல்லி நம்ம வழிபாடு செஞ்சோம்னாக்க இரண்டு தெய்வங்களுடைய பரிபூர்ண அருள் கிடைக்கும் நம்ம வாழ்க்கையிலயும் நல்லது நடக்கும் இந்த குரு பகவானுக்கு இன்னொரு பெயர் இருக்குங்க பொன்னன் அப்படின்னு ஏன்னா தங்கம் போன்று சொல்லிக்கூடிய உடலை கொண்டதுனால குரு பகவானுக்கு பொன்னன் அப்படிங்கிற பெயரும் இருக்கு இவர் பற்றியும் கல்விக்கு அறிவுக்கு திருமணத்திற்கு சுபகாரியங்களுக்கு எல்லாத்துக்குமே இவர் தேவை இவருடைய பார்வை தேவை இவர் வந்து தினமும் காலையில இவர் மந்திரம் சொல்லி வணங்கிட்டு வந்தீங்கன்னா உயர்வான நிலைக்கு இவர் உத்தரவாதங்க ஆஹ் டெய்லியும் விட ஏதாவது குறிப்பிட்ட நாள் மட்டும் வழிபாடு செய்யறதுக்கு வழி இருக்காமான்னு கேட்டீங்கன்னாக்க தொடர்ந்து ஒரு நாற்பது நாட்கள் அதிகாலை எழுந்து குளிச்சு முடிச்சு இவருடைய மந்திரத்தை நூத்தி எட்டு முறை ஆயிரத்தி எட்டு முறைன்னு சொல்லி சொல்லிக்கிட்டு வரீங்களோ நீங்க நினச்சது நடக்கும் நடக்கூடிய காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு வெற்றியை ஏற்படுத்தும் அதிர்ஷ்டமான நிறைய வாய்ப்புகள் உங்க கதவை தட்டும் அது தொழில் ரீதியா உறவுகள் ரீதியா இல்ல பண விஷயத்துல இந்த மாதிரி எல்லா விதங்கள்லையுமே உங்களுக்கு நல்லது ஒரு மாற்றத்தை குரு பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார் மற்ற கிருகளுடைய இருந்தும் உங்களுக்கு பாதுகாப்பு கொடுப்பாருங்க சரிம்மா அந்த மந்திரம் என்ன குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்ம தஷ்மை ஸ்ரீ குருவே நமக இது வியாழக்கிழமை வியாழக்கிழமை சொல்றது சிறப்புதான் ஆனா மீன ராசிக்காரங்க உங்களுடைய அதிபதியை பலம் கூட்டணும்னா அனுதினமும் இந்த மந்திரத்தை சொல்லி வழிபாடு தொடங்க ஆனா பெண்களா இருக்கோம் அந்த நாட்கள் நாங்க என்ன செய்யட்டோம் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்க பிரச்சனை கிடையாதுங்க அந்த நாட்கள்ல நீங்க பூஜைகள் செய்யட்டையும் பரவாயில்ல சுத்தமா குளிச்சு முடிச்சுட்டு வீட்டுல கூடிய யாராவது ஒருத்தங்களை அந்த பூஜைகளை செய்ய சொல்லுங்க இந்த மந்திரத்தை சொல்லி வழிபாடு மேற்கொள்ள சொல்லுங்க இல்ல அதுவும் அவங்களுக்கு சொல்ல தெரியாதுனாக்க குரு பகவானுடைய மந்திரத்தை வீட்டுல வந்து ஒழிக்க செய்யுங்க யூடியூப்ல போட்டாலே வருது கூட கிடைக்கும் சரிங்களா ஸோ இதன் காரணமா மீனராசிக்கோடைய குடும்ப வாழ்க்கை சுபக்ஷமாக மாறும் செல்வ செழிப்போட ரொம்ப நல்லா இருக்க போறீங்க இரண்டு போன வாழ்க்கைக்கு வெளிச்சம் உண்டாகணும்னாக்க ஒவ்வொரு வியாழக்கிழமையும் எதை மறந்தாலும் சரிங்க குரு பகவானை வழிபாடு செய்ய மறந்துடாதீங்க அதே மாதிரி அதிகமா மஞ்சள் இடத்தை பயன்படுத்துங்க சரிங்களா வீட்டுக்கு கலர் கூட நீங்க மஞ்சள் இடத்துல அடிக்கிறது தப்பே கிடையாது மங்களகரமா இருக்கும் சரிங்க இப்ப மீனராசிக்காருடைய பலன்கள் பார்க்கலாமா மீன கூடான கோடி பேர் இருப்பீங்க ஆனா உங்களுக்கான பலன்கள் நம்ம எப்படி சொல்றோம்னா பொது பலன்களா சொல்றோம் மீன ராசியில நவகரங்களுடைய அமைப்பை பொறுத்து உங்களுக்கு பலன் உண்டு அதே மாதிரி நவகரங்களுடைய கூட்டணியை பொறுத்து உங்களுக்கு பலன் உண்டு அந்த வகையில மீன ராசி புரட்டாதி நட்சத்திரம் நான்காம் பாதம் உத்திரட்டாதி நட்சத்திரம் ரேவதி நட்சத்திரம் உங்க ராசியில கிரக நிலைகள்னு பாத்தோம்னாக்க புதன் பகவான் சுக்கர பகவான் ராகு பகவான் உங்க ராசியில மூன்று பேரும் கூட்டணியில உட்கார்ந்து இருக்காங்க அடுத்த தைரிய வீர ஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய அதிபதி குரு பகவான் இருக்காரு அடுத்த சுகஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் பகவான் இருக்காரு அவர் வந்து வக்ரகதியில இருக்காரு அடுத்த களத்திற ஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் பாம்பு கிரகமான கேது பகவான் உட்கார்ந்திருக்காரு இவரை தொடர்ந்து ஐயன சையன போகஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் நவகிரகனுடைய முதல்வன் சொல்லக்கூடிய சூரிய பகவானும் அவரு கூடவே தொழில்காரகன்னு சொல்லக்கூடிய சனீஸ்வர பகவானும் கூட்டணியிலே இருக்காங்க இந்த கிரகநிலையுடைய அமைப்பை பொறுத்து மீனராசிகளுக்கு எந்த எட்டு பிரச்சனை சரியாக போகுது பிரச்சனை எதை செஞ்சாலும் சரி அது தடைப்பட்டு நிக்கிறது நம்ம செய்யக்கூடிய காரியங்களுக்கு தகுந்த பலன் கிடைக்காம போறது இப்படி அவதிப்பட்டு இருந்த மீனராசிகளுக்கு இனி நீ எடுத்துக்காரிகள் எல்லாமே சற்றுன்னு முடியும் உங்களுக்கு அனுகூலமான பலனை கொடுக்கும் மாதிரி ரெண்டாவது விஷயம் பயம் பதட்டும் செய்ய முடியுமா இது தாண்டி நம்ம யோசிக்கிறதுக்கு முன்னாடி மத்தவங்க சொல்லிடுவாங்க உன்னால செய்ய முடியாதுப்பா ஒதுங்கி அந்த மாதிரி எல்லாம் சொல்லியிருப்பாங்க அப்படி பயம் பதட்டத்தினால உன்னுடைய தலைமைகளை கூட வெளியாட்டாம மனசுல கூட கூட வெளியே பேச முடியாம தவிச்சிட்டு உங்களுக்கு மன தைரியம் அதிகமாக்குது தைரியத்தை விட திடம் கூட போகுதுங்க மூன்றாவது ஒரு சிலர் சொல்லுவாங்க நான் என்ன பண்ணாலும் அது எனக்கு பத்து பைசா புரோஜன் இருக்க இல்லை நான் செய்யறது இல்லாமே வீண் வேலை தான் நான் எல்லாம் ஏந்தான் வாழ்றனும் அப்படி எல்லாம் வெறுத்து எல்லாம் பேசிருப்பீங்க ஆனா இனி நீங்க செய்யக்கூடிய அனைத்து காரியங்களும் உங்களுக்கு பயன் தரும் அது மாதிரி பயன் தரக்கூடிய காரியங்கள் தான் ஈடுபட போறீங்க நான்காவது விஷயம் இருக்கிறது எல்லாத்தையும் வித்துட்டு போகக்கூடிய நிலைமை கடன் வாங்கி கஷ்டப்பட்டு அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு இருக்கக்கூடிய மீனராசிக்களுக்கு இனி பண வசதி வாய்ப்புகள் பெருகப் போகுது செல்வம் சேருங்க சொத்து சேருங்க வண்டி வாகனம் வாங்க போறீங்க இது சம்பந்தப்பட்ட அனைத்து முயற்சிகளும் கை கூடி வரப்போகுது ஐந்தாவது விஷயம் தொழில் ரீதியா வியாபாரம் ரீதியா இருந்த சிக்கல்கள் எல்லாமே நீங்க போகுது முன்னேற்றம் உண்டாகுது லாபம் பார்க்க போறீங்க ஆண்களோ பெண்களோ சின்னவங்களோ பெரியோம் தொழில் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் வருமானம் பெருகும் அடுத்ததா அடுத்த ஆறாவதா உத்தியோக பணிகள்ல இருக்கிறவங்களுக்கு எவ்வளவு வேலை செஞ்சாலும் சரிங்க மத்தவங்க வேலை நான் இழுத்து போட்டு செஞ்சுட்டு இருக்கேன் ஆனா எனக்கு உரிய அங்கீகாரம் இல்லை எனக்கு பின்னாடி வேலையில சேர்ந்தவங்க எல்லாம் எனக்கு கிரேடுக்கு போயிட்டாங்க எனக்கு பின்னாடி வேலை சேர்ந்தவங்களா நல்ல சம்பளம் வாங்குறாங்க ஆனா இன்னும் நான் அப்படியே இருக்கேன் ஆனா என் மேல ஒரு குறையும் இல்ல எல்லாரும் சொல்றத நான் எதையும் தான் இருக்கேன் சொல்லப்பட எடுத்து பேசுறவங்க கூட நல்லா இருக்காங்க இப்படி புலம்பாதீங்க இனி வரக்கூடிய நாட்கள்ல உத்தியோக பணிகள் இருக்கிறவங்க தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ அதே உயர்வு கிடைக்கும் சம்பளம் உயர்வு கிடைக்கும் பர்டிகுலரா உங்களுடைய வேலைக்கு தகுந்த அங்கீகாரம் கிடைக்கும் பாராட்டுகள் கிடைக்கும் மேல் அதிகாரிகளோ சக ஊழியர்களோ இனி உங்களை ஒரு வார்த்தை பேச முடியாத கூடிய அளவுக்கு கிரக நிலைகள் உங்களுக்கு சாதகமா வந்து நிக்கிறாங்க இதற்கு முக்கிய காரணமே சனீஸ்வர் பகவான் தான் சரி தொழில் நமக்கு நல்லா இருக்கணும் உத்தியோகம் நல்லா இருக்கணும் இவர் வந்து மனசு வைக்கணும் அமர்வு உங்களுக்கு சாதகமா இருக்கு அதுவும் சூரிய கூட கூட்டணியில் இருக்கிறதுங்கிறது அரசு எல்லாம் உங்களுக்கு அனுகூலமா முடியும் அடுத்துதான் ஏழாவது தோஷம் ரொம்ப பிரஷருங்க வேலையில நெருக்கடியா இருக்கு அது மாறுது வேலை பழு நெருக்கடிகள் மறையுது உற்சாகமா இருக்க போறீங்க அடுத்ததா எட்டாவது குடும்பத்தை பொறுத்தறிங்க என்ன பண்ணாலும் சரி ஒரு நல்ல காரியம் நடக்க மாட்டது சாதா நேரம் ஏதாவது சண்டை சச்சரவு அவங்க கொச்சுக்கிறது இவங்க உறவுக்காரங்க கிட்ட ஏதாவது மனக்கசுப்பு வரது குடும்ப வாழ்க்கையை பொறுத்தவரைக்கும் கணவன் மனைவி உறவுல கஷ்டம் வர்றது இப்படியே இருந்த இந்த வாழ்க்கை இல்லை குடும்பத்துல மகிழ்ச்சியான சூழ்நிலை காணப்பட போகுது உறவுக்காரங்க மத்தியில உங்களுடைய மதிப்பு மரியாதை கூட போகுது கணவன் மனைவி கிடையெல்லாம் நெருக்கம் உண்டாக போகுது பிள்ளைகளுடைய செயல்பாடுகள் உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும் அதே மாதிரி வீட்டிற்கு தேவையான பொருட்களை எல்லாமே வாங்கி போட்டு திருப்தி அடைய போறீங்க நீங்க நினைச்ச காரியங்கள் எல்லாமே செய்து முடித்து காரிய வெற்றி அடைய போறீங்க நண்பர்கள் மூலமும் உதவி கிடைக்கும் இது திருமண முயற்சிகள்ல இருக்கீங்க ஆண்களாலும் சரி பெண்களாலும் சரி உங்களுக்கு சாதகமான பலன் கிடைக்க போகுது பெண்களை பொறுத்த வரைக்கும் மனசுல துணிச்சல் அதிகமாகும் இதுவே கலைத்துல இருக்கீங்க அப்படின்னாக்கா திட்டமிட்டபடி செயலாற்றி காரியங்கள்ல அனுகூலமான பலன்களை பெற போறீங்க அடுத்து மாணவர்களை பொறுத்த வரைக்கும் பாடங்களை படிக்கிறதுல வேகம் பெறுவீங்க கல்வியில வெற்றி பெற போறீங்க சிம்பிளா சொல்லட்டுமா மகிழ்ச்சியான காலகட்டம் தொழில வணிகத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க சாதிக்க போறீங்க வேலை பக்கம்லாம் கௌரவம் அதிகமாகும் பதிவு உயர்வு கிடைக்கும் பண வரவு இருக்கும் செலவுகள் கட்டுக்குள்ள வரும் ஆடம்பரமான விஷயங்களுக்கு எல்லாம் அதிக தொகையை செலவு செய்யக்கூடிய அளவுக்கு பொருளாதாரத்துல உயர்வு அரசியல்வாதலுக்கு பெரிய பொறுப்புகள் பதவிகள் கிடைக்கும் பெற்றோர்கிட்ட உதவி கிடைக்கும் அவங்களுடைய ஆதரவின் காரணமா உங்களுடைய வாழ்க்கை தொடர்பான பெரிய முடிவெடுப்பீங்க திருமண வாழ்க்கை மகிழ்ச்சிகரமா இருக்க போகுது ஆரோக்கியம் சாதாரணமாகவே இருக்குங்க சோ இப்ப பாத்தது பொது பலன்கள் இதுவே உங்களுக்கு மனசுக்கு நிறைவே ஏற்படுத்தி இருக்கும் சோ மீனராசிக்காருக்கு அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள் சாதகமா இருக்க போகுதுங்கிறத உணர்ந்திருப்போம் இப்ப நம்ம நட்சத்திர பலன்களை பாக்கலாங்க மீனராசி பூரட்டாதி நட்சத்திரம் நான்காம் பாதம் குருவினுடைய பார்வையினால தம்பதிகளிடையே இருந்து வந்த பிரச்சனைகளுக்கு முடிவு கிடைக்கப் போகுது திருமண வயதுல இருக்கிறவங்களுக்கு நல்ல வரன் அமைய போகுது புதுசா இடம் வாங்குறது வீடு கட்டுறது அது சம்பந்தப்பட்ட முயற்சிகள் எல்லாமே வெற்றியாக மறம் தொழில் முன்னேற்றம் அடைய போகுது அனைத்து விதங்கள்லயுமே பொறுமையை சாதிச்சிங்க அப்படின்னாக்க இன்னும் அதிகமான நல்ல பலன்களை அடைய முடியும் அடுத்து உத்திரட்டாதை நட்சத்திரம் சனி ராகு சூரியன் சுக்கரன் புதன் இவங்க எல்லாருடைய செயல்பாடுகளும் உங்களுக்கு சாதகமா இருந்தாலும் நீங்க செய்யக்கூடிய ஒவ்வொரு வேலையும் ஏன் நீங்க கிட்ட பேசுறப்ப கூட கவனம் தேவை பழக்க வழக்கங்களையும் எச்சரிக்கை அவசியம் அவசரப்பட்டு எந்த ஒரு விஷயத்திலும் இறங்கக்கூடாது எல்லாத்தையும் முன்கூட்டியே பிளான் தான் நீங்க இறங்கணும் அர்த்த ரேவதி நட்சத்திரம் குருவினுடைய பார்வையினால வியாபாரம் விருத்தியாகும் வருமானம் அதிகரிக்கும் உடைய வேலையில ஏற்பட்டிருந்த நெருக்கடிகள் நீங்க போகுது பொன் பொருள் சேருதுங்க ஒரு சில வந்து பாத்தீங்கன்னா புதுசா வண்டி வாகனம் வாங்குவீங்க வசதிகள் பெருகுதுங்க சோ இந்த நட்சத்திர பழங்களுமே உங்களுக்கு சாதகம் பாதங்களை தெளிவுபடுத்திருச்சு உங்களை வரைக்கும் பரிகாரங்க அனுதினமும் வாராகிய வழிபாடு செய்ய மீனராசிக்களுக்கு வாழ்க்கையில வளம் கூடும் இது முதல் பரிகாரங்க இரண்டாவது பரிகாரம் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை அல்லது ஞாயிற்றுக்கிழமைகள்ல ர்க்கி அம்மனுக்கு தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய துன்பங்கள் குறையும் மேலும் தடை தாமதங்கள் உங்களை விட்டு விலகுங்க அடுத்த மூன்றாவது பரிகாரங்க சித்தர்களை வணங்கி வர எல்லா பிரச்சனைகளும் தீரும் வாழ்க்கையில முன்னேற்றம் உண்டாகுங்க சோ இப்ப வரைக்கும் பார்த்தா பொது பழங்கள் நட்சத்திர பழங்கள் பரிகாரங்கள் மீனராசிக்காரர்களுக்கு இதனால் நாள் அவங்க ஆனா இனி வரக்கூடிய நாட்கள்ல நம்ம எப்படி திட்டம் போட்டு வாழ்க்கை நிலையை மாத்திக்கணுங்கிறத தெளிவுபடுத்தி இருக்கு இன்னும் சிறப்பா சொல்லா உங்களுக்கு சாதகமான பலன்களையும் நீங்க கவனமா இருக்கக்கூடிய இடத்தையும் சொல்றீங்க நல்ல மனசுல பத்தி வச்சுக்கோங்க உங்களை பொறுத்த வரைக்கும் சுக்கரை உங்க ராசியில உச்சம் பெற்று அது மட்டும் இல்லாம உங்களுடைய அதிபதியும் உச்ச தான் இருக்காரு இதனால நல்ல பலன்கள் இருக்கும் பரிவர்த்தனை யோகம் இருக்கு நடக்கிறதும் உங்களுக்கு நன்மையாவே நடக்கும் சொல்லப்போனா இனி வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு இருக்கக்கூடிய நிறைய குறைகள் வந்து நிவர்த்தியாக போதுங்க திருப்தியான நிலையை இருக்க போகுது தொழில் வியாபாரத்துல லாபம் பார்ப்பீங்க கணவன் மனைவி இருந்த கருத்து வேற்றுமைகள் மறைந்து வீடு வாங்குறது மனை வாங்குறது வாகனம் வாங்குறது இந்த மாதிரி யோகம் இருக்கு மருத்துவ சிகிச்சையில இருந்தவங்க எல்லாம் ஆரோக்கியத்துல முன்னேற்றம் பெற போறீங்க பெண்களுக்குலாம் நல்ல முன்னேற்றமும் மரியாதையும் கிடைக்கக்கூடிய காலகட்டங்கள் இதை தொடர்ந்து கவனமா இருக்கக்கூடிய இடங்கள்னு பார்த்தோம்னா பாம்பு கிரகம்னு சொல்லக்கூடிய ராகுவினுடைய அமைப்பு உங்களுக்கு சாதகமா இல்லைங்க இதனால உடல் ஆரோக்கியத்துல சிக்கலை உருவாக்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு தேவையில்லாம அதே மாதிரி கடன் வாங்குறதும் யாருக்காவது கடன் கொடுக்கறதும் தவிர்க்கணும் மற்ற விஷயத்துல தலையிடாமல் இருக்கணும் இது மட்டும் இல்லாம குடும்பத்தில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகளை மற்றவங்க கிட்ட பகிர்ந்துக்காமல் இருக்கிறது சிறப்பு அப்படி பகிர்ந்துக்கிட்டோம் அப்படின்னாக்க அந்த பிரச்சனை அப்படிங்கிறது சரியாகுதோ இல்லையோ பெருசாகிடும் அந்த பயம் வச்சுக்கோங்க அதே மாதிரி உங்களுடைய நட்பு வட்டாரத்துல பழக்க வழக்கங்கள்ல எச்சரிக்கை அவசியம் ஒரு தீய நட்பு இருக்கு அப்படின்னாக்கா அதை விட்டு விலகி இருக்கிறதும் இல்லை நீங்க அதை விலக்கி வைக்கிறதும் சிறப்பான விஷயம் சோ இதை தாண்டி ஒண்ணுமே இல்லைங்க எல்லாமே உங்க கையில தான் இருக்கு மீனராசிக்கார்கள் வரக்கூடிய வாய்ப்பை கரெக்டா பயன்படுத்துங்க முன்னாடி சொன்ன மாதிரி நல்லதையும் பாருங்க கெட்டதையும் பாருங்க ஃபர்ஸ்ட் உங்களுக்கு பாருங்க மற்றவங்களுக்கு நல்லது கெட்டத பார்த்து பார்த்துதான் இப்பவும் நம்ம கஷ்டப்பட்டு இருக்கோம் நம்ம மற்றவங்களுக்கு செஞ்சதுக்கெல்லாம் துளி அளவாவது நன்றி கடன் யாரால காட்டிருக்காங்களா அட இருக்கியா இல்லையாங்கிறது யாரோ பார்த்துருக்காங்களா அப்புறம் ஏங்க இனியாவது உங்களுடைய நல்லதுக்கும் கெட்டதுக்கும் நேரம் ஒதுக்குங்க உடைய உழைப்ப வந்து உங்களுக்காக பயன்படுத்துங்க நல்லதே நடக்கும் வாழ்த்துக்கள் ஓம் குரு பகவானே போற்றி போற்றி